ஹாய், நான் உங்க புனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இப்போ ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறதா வச்சுக்கோங்க. உங்க முன்னாடி மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு. அதுல நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாமா? ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்னன்னா, நீங்க உங்களோட சூழ்நிலையை அக்செப்ட் பண்ணிப்பீங்க, ஏத்துப்பீங்க. ரெண்டாவது ஆப்ஷன் என்னன்னா, உங்க சூழ்நிலையை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. மூணாவது ஆப்ஷன், உங்க சூழ்நிலையை நீங்க ஏத்துக்கவும் மாட்டீங்க, அதை மாத்துறதுக்கு முயற்சி பண்ணவும் மாட்டீங்க. அதுக்குள்ளார சிக்கிக்கிட்டு தவிப்பீங்க, புலம்புவீங்க. இந்த மூணுத்துல நீங்க எதை சூஸ் பண்ணுவீங்க? சரி, பதில் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதையை போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ஒரு மனிதர் இருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. அவரு வாழ்க்கைய வெறுத்தே போயிட்டாரு. பேசாம சன்னியாசியா போயிடலாமா அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. ஒரு சாமியார் கிட்ட போறாரு. சாமி, என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, என்னால சமாளிக்கவே முடியல, நான் உங்களுக்கு சிஷ்யனா வந்துடுறேன், உங்க கூடவே இருக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. சரிப்பா, நீ என் கூடவே இரு, ஆனா ஒரு நாள் உனக்கு ஞானம் வரும், அப்ப நீ என்னை விட்டு போயிடுவ பாரு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல குரு, அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் நடக்காது, எனக்கு வாழ்க்கை வாழவே பிடிக்கல, நான் உங்க கூடவே இருந்துருவேன் பாருங்க அப்படின்னு சொல்றாரு அந்த மனிதர். ஓகே, ரெண்டு பேரும் வந்து நல்லாவே பேசிக்கிட்டு பழகிக்கிட்டு இருக்காங்க. குரு சொல்றதெல்லாம் சிஷ்யர் அப்படியே கேக்குறாங்க. ஒரு நாள் என்ன ஆச்சு, சிஷ்யனுக்கு ஆஹ், ஒரு வேலை கொடுக்குறாரு. நீ வந்து இந்த முட்புதருக்குள்ள போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மலர்களை வந்து பறிச்சுக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. என்ன குரு, இதை மாதிரி முள்ளுல முள்ளுக்குள்ள போயிட்டு என்ன பறிக்க சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. உன்னால எல்லாம் முடியும், நீ தான் தைரியமான ஆளாச்சே, போப்பா அப்படின்னு சொல்லி குரு அனுப்புறாரு. இந்த சிஷ்யனும் போறாங்க. போன உடனே என்ன ஆகுதுன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு முள்ளு வந்துட்டு அவன் கையை கிழிச்சு விட்டுருது. உடனே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடி வராரு அந்த சிஷ்யர். ஓடி வந்து மருந்து வந்து தடவுறாரு. அவர் கை ஃபுல்லா மருந்து வந்து தடவி விடுறாரு. குரு வந்து சொல்றாரு, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு. இங்க பாருங்க குரு, நீங்க போயிட்டு முள்ளுக்குள்ள போயிட்டு பூ பறிக்க சொன்னீங்களே, என்னை முள்ளுலாம் கிழிச்சு விட்டுடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. முள்ளு ஒண்ணு கிழிச்சிடுச்சா? அந்த முள்ளு நீ சும்மா விட்டியா? நீ போயிட்டு அந்த முள்ளை போட்டு அடி போ, அதை சும்மா விடாத, போய் அடி அப்படின்னு சொல்றாங்க. என்ன குரு, அறிவே இல்லையா உங்களுக்கு? நீங்களாம் எப்படி சாமியாரா போனீங்க? முள்ளு கீறிடுச்சுன்னா அந்த முள்ளை ஒண்ணு வெட்டி தூரம் போடணும், இல்லைன்னா கைக்கு மருந்து தடவணும், அதை விட்டுட்டு அந்த முள்ளை போட்டு அடிக்க சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறாரு. இப்போ உனக்கு ஒரு விஷயம் புரியுதா? நீ வாழ்க்கையில பிரச்சனைன்னு வந்த உடனே வாழ்க்கையே வாழ மாட்டேன், நான் வந்து சன்னியாசா போயிடுவேன் அப்படின்னு நீ வந்தியே, இது எவ்வளவு பெரிய தப்பு. இதை நீ அந்த முள்ளை போட்டு அடிக்கிறதுக்கு சமம் இல்ல. நீ என்ன பண்ணிருக்கணும்னா, உன் பிரச்சனைய எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம்னு யோசிச்சு என்கிட்ட வந்திருக்கணும். இல்ல அப்படின்னா அந்த பிரச்சனையை அப்படியே ஏத்துக்கிட்டு இதுவும் கடந்து போகும் அப்படின்னு வாழ்ந்திருக்கணும். அதை விட்டுட்டு வாழ்க்கையே வாழ பிடிக்கலன்னு வந்த நீன்னா என்ன அர்த்தம்? அதுதான், அது எதுக்கு சமம்னா, அந்த முள்ளை நீ போட்டு அடிக்கிறதுக்கு தான் சமம். நீ ஒண்ணு முள்ளை வெட்டி போட்டிருக்கணும், இல்ல உன் கைக்கு மருந்து தடவணும். இந்த ரெண்டு தானே உனக்கு சரியான வழியா தெரிஞ்சுது. இதே மாதிரி தான் வாழ்க்கையும். வாழ்க்கையில பிரச்சனை வந்தா ஒண்ணு அந்த பிரச்சனையை ஏத்துக்குவோம், இல்ல அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர முயற்சி அதை விட்டுட்டு வாழ்க்கையே வெறுப்பா போயிடுச்சுன்ட்டு இளம் வயசுலேயே நீ இந்த முடிவுக்கு வந்துட்டியே, உன்னை நம்பி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு குரு கேட்கிறாரு. சரி குரு, அப்ப நீங்க ஏன் சன்னியாசியா வந்தீங்க அப்படின்னு தன்னோட அறிவு ஜீவிய யூஸ் பண்றாரு சிஷ்யர். அதுக்கு குரு சொல்றாரு, அப்பா நான் உன் வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு வந்தாச்சு, நான் எல்லாத்தையுமே வந்து வாழ்ந்து பார்த்துட்டு தான் இப்ப இந்த நிலைமைக்கு வரேன். நான் என் குடும்பத்தையும் விடலை, நீ தான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்க. இங்க இல்லற வாழ்க்கையில இருந்துகிட்டு யார் ஒருத்தர் உயர்ந்த நிலையை அடையிறாங்களோ அவங்க தான் உண்மையான சன்னியாசி அப்படின்ட்டு அந்த குரு அறிவுரை சொல்லி முடிச்சுட்டாரு. இப்ப புரியுதுங்களா? நாம முதல் ரெண்டு ஆப்ஷனை தான் சூஸ் பண்ணணுங்க. அதில் எது நமக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றுக்க முடியுமோ அதை நம்ம ஏற்றுக்கலாம். ஒன்று, நம்ம பிரச்சனைகளை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறது. ரெண்டாவது, அந்த பிரச்சனையை மாற்ற முயற்சி பண்ணுறது. இது ரெண்டுமே பிரச்சனைகளோட பலத்தை சார்ந்து தான் இருக்கும். ஸோ நீங்களும் வாழ்க்கையில் இந்த ரெண்டு ஆப்ஷனில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேற பாருங்க. மூணாவது ஆப்ஷன், அதாவது அந்த பிரச்சனைக்குள்ளாரவே போய் சிக்கிக்கிட்டு தவிக்கிறோம் இல்லையா, அந்த ஆப்ஷனை மட்டும் நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்க. அது நம்ம அப்படியே உட்கார வச்சிடும், முன்னேறி போக விடவே விடாது. ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.